காய்ஸ், நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டி பட்டிக்கு போகல காய்ஸ். நம்ம கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஐலாண்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். எங்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெட்டாய் போறோம் காய்ஸ். ஆள் எங்க வாங்களே, சங்குதுறை பீச்சுக்கு போறோம் காய்ஸ். காலங்காத்தாலே எதுக்கு போறீங்க காலங்காத்தாலே? எங்க போங்களே? ஃபர்ஸ்ட் நம்ம பீச் ரோடு ஜங்ஷன்ல இருந்து போயிட்டு இருக்கோம் காய்ஸ். இப்போ கரெக்டாக செட்டிக்குளம் பாதையாட்டு போயிட்டு இருக்கோம். செட்டிக்குளம், ஆமாம், செட்டிக்குளம் பாதைக்கு போயிட்டு இருக்கோம். இந்து காலேஜ் வழியாட்டு செட்டிக்குளம் ஜங்ஷன் பக்கத்தில் வந்தாச்சு. செட்டிக்குளம் ஜங்ஷன் வந்துருக்கோம் காய்ஸ். செட்டிக்குளத்தில் பயங்கரமான டிராஃபிக்காக இருக்குது காய்ஸ். இப்போ கொஞ்சம்னா வண்டியை தட்டியிருப்போம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா செட்டிக்குளம் ஜங்ஷன்ல இருந்து நம்ம இப்போ நெட்டாவை பார்த்து போயிட்டுருக்கோம். இப்போ கரெக்டாக போத்தீஸ் ரவுண்டானா காய்ஸ். இப்போ நம்ம பார்வதிபுரம் வழியாட்டு தான் போகணுமோ அண்ணே? பார்வதிபுரம் வழியாட்டு தான் காய்ஸ் போகணும். நாடா பெட்ரோல் போட வந்திருக்கோம். பார்த்தீங்களா? பெட்ரோல் போட வந்திருக்கோம் காய்ஸ். எவ்வளோ போடணும்? 200 ரூபாய் போட்டால் போதுங்களா? வண்டி கரெக்டாக நம்ம ஒரு 200 ரூபாய் பெட்ரோல் போட்டிருக்கோம். 200 ரூபாய் பெட்ரோல் போட்டிருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட் மாதிரிலாம் 500 ரூபாய் போட்டிருக்காங்க. நம்மகிட்ட பைசா சரி, ஒன்றும் இல்லை, நம்ம போங்க. இப்போ டிராஃபிக் ரொம்பவே அதிகமாட்டு இருக்கு இன்னைக்கு, அதான் கொஞ்சம் கடுப்பாட்டு இருக்கு. பார்வதிபுரம் பாலத்துக்கு வந்துட்டோம் காய்ஸ். பார்வதிபுரம் பாலம் வழியாட்டு தான் போயிட்டு இருக்கோம். காத்து வேற பயங்கரமா இருக்கு. பார்வதிபுரம் பாலமா பாக்குறது வேற லெவல் காய்ஸ். காய்ஸ், இந்த தக்கலை போடிய வழியிலே சரியான கிரௌடாட்டு இருக்கு. இந்த தோட்டியோடு இந்த வில்லுக்குறி போடிய வழியிலே சரியான டிராஃபிக் காய்ஸ், போகவே முடியல காய்ஸ். இப்ப நம்ம வில்லுக்குறி பாலத்தை தாண்டி போயிட்டு இருக்கோம். அந்த கொகை போல இருக்கும்ல, அந்த பிளேஸை தாண்டி போயிட்டு இருக்கோம் காய்ஸ். இன்னும் கொஞ்ச தூரத்துல, கொஞ்ச நேரத்துல போயிருவோம். நேர் ரோடு தான் ஃபுல்லாவே. அதுக்கப்புறம் ஒரு ரோட்ல கட் ஆகணும் காய்ஸ். பத்மநாபபுரம் பேலஸ் உள்ள ரோடுல கட் ஆகணும் காய்ஸ். இந்த ரோட்டுக்கு அப்படியே திரும்பணும். நம்ம வில்லுக்குறி பாலம் தாண்டோன்னே இந்த பத்மநாபபுரம் பேலஸ் போடிய ரோட்ல எப்படி போகும்போது ஏதோ ஒரு ஊருக்குள்ள தான் போவோம். ரோடு ஒரு தர ரோடு, தர ரோடு கைஸ். அப்படியே தாண்டி போகணும். இன்னைக்கு மழை பெய்யணும். இந்த வழியோடி வந்து லெஃப்ட் சைடு திரும்பணும். லெஃப்ட் சைடு திரும்பி வரும்போது பத்மநாபபுரம் பேலஸ் வந்துடும். அது பத்மநாபபுரம் அரண்மனையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்கணும் கைஸ். இப்படி நிறைய கடைகள்லாம் இருக்கும். அதை அப்படியே பார்த்துக்கிட்டு அடுத்த பார்க் வந்துடும்.
மற்ற இதுகிட்டே பார்க் வந்துடும் கைஸ். பார்க் பக்கத்துல இருந்து நீங்க அடுத்த லெஃப்ட் எடுக்கணும். இந்த ரவுண்டானால இருந்து லெஃப்ட் எடுக்கணும் கைஸ். லெஃப்ட் எடுத்து நேரா வந்துட்டே இருந்தீங்கன்னா அடுத்த என்னது ரைட்டு, அடுத்த ஒரு ரோடு ரைட்டு போகும். ரைட்ல எடுத்து நேரா வந்துட்டே இருக்கணும் கைஸ். ரோடை பார்த்து வச்சிருங்க. நம்ம ஊரே ஒரு தனி ஐலாண்டு கைஸ். பாத்தீங்களா மலையெல்லாம் பாத்தீங்களா? ரெண்டு சைடுமே பச்சை பச்சையாட்டு. நம்ம ஊருக்கு வராம நீங்க கூமாப்பட்டி அங்க இங்க போகணும்னு சொல்லி பிளான் போடலாமா? நாங்களே பிளான் போட்டோம், அப்புறம் அங்க ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க கைஸ். கைஸ் இப்போ நம்ம கரெக்டா குமாரபுரம் வந்தாச்சு. பாத்தீங்களா குமாரபுரம் வந்தாச்சு கைஸ். இனி இதுல இருந்து அடுத்து எங்க போறோம்னு சொல்லி பார்ப்போம். குமாரபுரம் என்ன பக்கத்துல வந்துட்டோமா? எப்படி கொஞ்சம் தூரமா இருக்கு? ஆ, கொஞ்சம் தூரம் கிட்ட வந்துருக்கோம் கைஸ். என்ன கொஞ்சம் தூரம் இருக்கு, பாத்துக்கலாம் கைஸ். அந்த ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்படி குலசேகரம் போடி ரோட்டுக்கு திரும்பணும். கொஞ்சம் நேரம் வந்து விட்டுருப்பா, அவ்வளவுதான். அங்க நாங்க குலசேகரம் போடி ரோட்ல நேரா போயிட்டே இருக்கணும் கைஸ். இந்த ரோடு பாத்தீங்கன்னா திருவட்டாருக்கும் போகும் கைஸ். நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துல போயிடுவோம். பக்கத்துல வந்தாச்சு. என்ன இதுல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் கைஸ். ரொம்ப டிராஃபிக் ஆயிட்டு இருந்தது இன்னைக்கு போடிய வழி ஃபுல்லாவே. இன்னைக்கு சண்டே பாத்தீங்களா, அதனால ரொம்பவே டிராஃபிக் கைஸ். நெட்டானி போர்டும் வைக்கல கைஸ். காளிமலை போர்டு ஏன்னா நெட்டாய் மட்டும் போர்டு வைக்கல, என்னாச்சு தெரியல கைஸ். இதாங்க திற்பரப்பு அருவி. இதுக்கு உள்ள போகணுமாண்ணே? அதுக்கு உள்ள போகணும். நம்ம இங்க ரைட் எடுத்து நேரா போயிட்டு இருக்கோம் கைஸ். ரைட் எடுத்து நம்ம நேரா போயிட்டு இருந்தா தான் நம்ம போன ஸ்பாட் வரும். என்ன கைஸ் கூமாப்பட்டி கூமாப்பட்டி இங்க பாருங்க கைஸ், நம்ம ஊர் பிளேஸ மட்டும் பாருங்க எப்படி போடிய பிளேஸ் கைஸ். இங்க வந்துட்டு நீங்க லெஃப்ட் திரும்ப வேண்டாம், ரைட்டும் திரும்ப வேண்டாம், நேரா பிடிச்சு வந்தா போதும் கைஸ். நெட்டாகி வந்துடலாம். இன்னும் இதுல இருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும் கைஸ். கைஸ் நம்ம இப்போ நெட்டா பக்கத்துல வந்தாச்சு. ரெண்டு சைடுமே ஃபுல்லாவே ரப்பர் மரம் தோட்டமாட்டு பச்சை பச்சையாட்டு போடிய ரோட பாருங்க கைஸ். வேற மாதிரி இருக்கு கைஸ், வேற மாதிரி கைஸ். நம்ம இப்போ நெட்டா கிட்ட வந்துட்டோம். நெட்டாக வந்தாச்சு, வந்தாச்சுல இல்லையா? இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் கைஸ். ஃபுல் வியூவே பார்த்துடலாம். வேற லெவல் கைஸ்.
கைஸ், இன்னும் அழகான இடம் உண்டு கைஸ். பாருங்க கைஸ், தரமா இருக்கும். கைஸ், நம்ம இப்போ நெட்டாய் வந்தாச்சு. இன்னும் ஒரு தரமான பிளேஸ் உண்டு கைஸ், அங்கே போகணும். அங்கே போனால் தான் இன்னும் பார்க்க அழகா இருக்கும் கைஸ். இங்கே வந்த நேரம் பார்த்தீங்கன்னா பூட்டு போட்டிருக்கு கேட்டு, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி. நம்ம வேற ஏதாவது இடத்துக்கு போய் பார்ப்போம் கைஸ். இதுல இருந்து இப்போ கிளம்பி போக வேண்டியதான் கைஸ். வியூவெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படி தரமாட்டு இருக்கு. குளிக்க தான் விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க நம்ம கூமாப்பட்டி போல. கைஸ், இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஜம்முனு வியூவை பார்த்துக்கிட்டு இந்த வியூவை வச்சே உங்களுக்கு தரமான ஃபோட்டோலாம் எடுக்கலாம் கைஸ். இங்கே ஸ்பாட்டு சரியான ஸ்பாட்டு. உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்க. இப்போ ஃபோட்டோ விட்றேன் இதில் கைஸ். இதுல இருந்து வியூவெல்லாம் அப்படி பார்க்கறதுக்கு தரமாட்டு இருக்கு கைஸ். வேற லெவலில் இருக்கு கைஸ் வியூ பாயிண்ட்லாம். ஆனால் இங்கே என்னன்னா உள்ளே தான் இறங்க முடியாதுன்னு நினைக்கிறேன், போகவே முடியாதுன்னு நினைக்கிறேன் கைஸ். உள்ள விடலை இப்போ. கைஸ், ரோட் சைடு வியூவெல்லாம் பார்க்கறது தரமாட்டு இருக்கு கைஸ். கைஸ், இது இங்கேயே இன்னொரு ஸ்பாட்டு ஜம்மன் இருக்கு. இந்த சைடும் தண்ணி இருக்கு, குளம் நினைக்கிறேன் இது. இங்கே தூண்டில் போட்டால் மீன் கிடைக்கும் கைஸ். கைஸ், இப்படி ஒரு அழகான வியூ பக்கத்துலேயே இப்படி உட்கார்ந்து உள்ளே சாப்பிட்டுக்கலாம். தரமாட்டு இருக்கும் கேட்டிங்களா கைஸ். இப்போ தான் நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம் ஃபுட்டெல்லாம். இவனை இங்கேருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கானுவன். இந்த சைடு உள்ள வியூலாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாட்டு இருக்கு கைஸ். அப்படியே நீங்கள் உள்ளே இங்கே இருந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த வியூவை பார்த்துட்டே அப்படின்னு ஃபேமிலியாட்ட வந்தீங்கன்னா, ஃபேமிலியாட்டம் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டெல்லாம் வந்தீங்கன்னா ஜம்முன்னு இருந்து சாப்பிட்டுக்கலாம்.
இந்த கடையில் அப்புறம் எல்லாம் தீந்துட்டுன்னு வேற சொல்லிட்டாங்க.
கைஸ், அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி ஒரு பாட்டி கடைக்கு தான் வந்திருக்கோம். பாட்டி மீன் எடுத்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சாச்சு. கருவேப்பிலெல்லாம் போட்டு பாட்டி ஜம்முனி மீனை ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
நான் சொன்னேன் ஹெல்மெட் வேண்டாம் அப்படின்னு, ஹெல்மெட் போதும்னு.
ஒரு குட்டி ஒரு டேபிளை போட்டு எல்லாருமே இதுலேருந்து உட்காந்து சாப்பிடலாம் கைஸ்.
ஆனாலும் ஹெல்மெட்
மக்களே, ஃபஸ்ட்டு கிழங்கு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அண்ணன் மட்டும் தான் சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பாடு எப்படின்னு இருக்கு?
நல்லா இருக்கு.
இவ்வளோ கிழங்கு இவன் அவன் ஆள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க கைஸ்.
இல்லை, சூப்பராக இருக்கு,
அது அப்படிதான் சாப்பிடவே இல்லை.
சூப்பராக இருக்கு, தரமா சூப்பராக இருக்கு.
கார்த்தி
பறக்க பார்த்துட்டு இருக்கான்.
மீன் கறி வேணும்.
கைஸ், மீன் சரியான சூடு. ஆனால் இன்னும் கொஞ்சம் உப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அடிபொலியாக இருந்திருக்கும்.
இல்லை மணி 30 மீன் பண்ணுவோம். வேண்டாம்
இது சிலேபி மீன் கைஸ். சிலேபி சிலேபி
சிலேபி குட்டி
ரொம்ப உடம்பு சத்து.
தரமாக இருக்கு. அது கூட வந்து கிழங்கு தான்.
ஆ.
ஸ்லேபி மீன் டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்குது. அது கொஞ்சம் உப்பு மட்டும் இருந்துச்சுன்னா இன்னும் ஜம்முன்னு இருக்கும். என்ன
சொல்லு மக்களே. ஆமா.
காய்ஸ், அபிராமி அம்மச்சி, அபிராமி அம்மச்சி கடையில் சாப்பிட்டுக்கிட்டு கிளம்ப போகிறோம் கைஸ். டேஸ்ட் எல்லாமே ஜம்முன்னு இருந்துச்சு. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அபிராமி அம்மச்சி கைஸ்.